Hello all, this is Aarthi from Trend Zone Sarees. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Dola silk saree collections தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சூப்பர் கலெக்ஷன் பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பார்டருமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளாரல் டிசைன், ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் எல்லாமே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இந்த க்ரீன் saree தான். பேஸ் வந்து நம்மளுக்கு க்ரீனில் இருக்குது saree ஃபுல்லாக. அதில் டிசைன்ஸ், ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்மள ஒரு பீச் கலரில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ், இந்த சாரீக்கான ப்ளவுஸ். அப்புறம் இதுதான் பல்லு, சாரியோட பல்லு. ப்ளவுஸ் கிளியராக பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ளவுஸ். அப்புறம் இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட் ஒன், இது வந்து ஒரு ஆஃப் ஒயிட், பியூர் ஒயிட் கிடையாது, ஆஃப் ஒயிட்டில் இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீக்கான பல்லு, பார்டர் எல்லாமே சேம் டிசைன் தான். அந்த கலர் மட்டும்தான் மாறும். ஆனால் உள்ளே இருக்க டிசைன் வந்து சாரியோட டிசைன் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும், ஒரே மாதிரி வராது, வேறு வேறு டிசைனில் இருக்கும். இதுதான் ப்ளவுஸ். இதுதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட் ஒன், இது ஒரு சாண்டல் கலர் சாரீ. அதுக்கு வந்து நம்மளுக்கு காம்பினேஷனுக்கு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. சாண்டல் ப்ரௌன் சூப்பர் காம்பினேஷன். உள்ளே வந்து நம்மளுக்கு டிசைன் வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லு, இதுதான் ப்ளவுஸ். பாருங்கள் சாரீ எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ப்ளூ கலர், நல்லா நேவி ப்ளூவில் ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளாரல் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ பார்டர் ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே நேவி ப்ளூவில் வந்திருக்கு. அதில் ஒயிட் கலர் ஃப்ளாரல் கொடுக்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் பல்லு, அப்புறம் இதுதான் ப்ளவுஸ். இது சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு சாரீ பாருங்கள். இது வந்து ஒரு அழகான க்ரீன் கலர் சாரீ.
இது க்ரீனாக க்ரீனும் கிடையாது, ஒரு டீசெண்டான கலர், ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ், ராமா க்ரீன் நம்ம சொல்லலாம். இது பல்லு, சாரீக்கான பல்லு. அப்புறம் இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு கலர் வந்து மைல்டான ஆரஞ்ச் ஷேடில் வந்திருக்கு இந்த சாரீ. அதுக்கு பாருங்கள் க்ரீன் கலர் பார்டர் காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் பல்லு. டசல்ஸும் அட்டாச்சாக இருக்குது. எல்லா சாரிக்குமே டசல்ஸ் அட்டாச்சாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள் கான்ட்ராஸ்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாரியோட ஃபுல் வியூ. இதுதான் சாரியோட full view. Super combination, colour combination கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இது வந்து பேஸ் நம்மளுக்கு ஒயிட் தான். சாரியில் ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் பேஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் டிசைன்ஸ் எல்லாமே black colour design, black pink அந்த மாதிரி கொஞ்சம் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் ப்ளவுஸ் எல்லாமே நம்மளுக்கு பிளாக் வந்துடுது. ரொம்ப அழகான கலரில் இருக்குது. பாருங்கள், இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் க்ளோஸ்அப் வியூ. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ப்ரௌன் ஷேட். சாரீ ஃபுல்லாகவே ஒரு ப்ரௌன் ஷேட் தான் இந்த சாரீ. அது நம்மளுக்கு டிசைன் வந்து மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இது பல்லு. இது ப்ளவுஸ். இது சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு சாரீ இது வந்து நம்மளுக்கு ஒரு ஹனி கலரில் வந்திருக்கு. பார்டருமே ஹனி கலரில் இருக்குது. சாரீ ஃபுல்லாக லைட்டாக ஹனியும் கலர்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. இதுதான் பல்லு. ப்ளவுஸ் பாருங்கள். இது சாரியோட full view. Thank you all.